MAATHI YOSI LIFE EASY kids channel. காலையிலான சுழுக்கு. ஆ, என் பென்சில் கிடைக்கல. லஷிகா படுக்கையிலிருந்து மெதுவாக எழுந்து உட்கார்கிறாள். அவளின் படுக்கை குலுங்கி பொம்மைகள் எல்லாம் சிதறிக் கிடக்கின்றன. மூச்சு விட்டுக்கொண்டு அவள் சொல்கிறாள், ஏன் எல்லா நாளும் இப்படித்தான் தொடங்கணும்? ஆனால் இன்று காலை ஒரு மந்திரம் நடக்கப் போகிறது. அம்மாவின் மந்திர அறிவுரை. அம்மா சமையலறையில் நின்று மெதுவாக சிரித்துக்கொண்டு சொல்கிறாள், லஷிகா, ஒருமுறை நன்றின்னு சொல்லிப்பாரு, மாறிடும் உன்னாள். அவள் கையை அசைக்கிறாள். திடீரென்று சிறு ஒளி மினுக்குகிறது, நட்சத்திரங்கள் பறக்கின்றன. லஷிகா கண் விரித்து ஆச்சரியமாக பார்க்கிறாள். லஷிகா கண்ணாடி முன் நிற்கிறாள். முதலில் சிறிது சுளிச்ச முகம், பிறகு மெதுவாக சிரிக்க ஆரம்பிக்கிறாள். நன்றி அம்மா, எனக்கு பை இருக்கே. அவள் முகம் பிரகாசிக்கிறது. கண்ணாடியில் உள்ள அவளது சிரிப்பு மந்திரம் போல மின்னுகிறது. அவள் பையை திறக்கிறாள். அந்த பிங்க் பென்சில் அங்கே இருக்கிறது. அது ஒளிர்கிறது, ஒரு பொக்கிஷம் போல. வாவ் என்று லஷிகா வாயைத் திறந்து ஆச்சரியப்படுகிறாள். அம்மா கதவு வாசலில் நின்று மெதுவாக சிரிக்கிறாள். அந்த இரவு லஷிகா தன் படுக்கையில் அமர்ந்து எழுதுகிறாள். அவளது ஊதா நிற நோட்புக். அதன் மீது எழுதப்பட்டிருக்கிறது, என் நன்றி ஜேர்னல். அவள் மெதுவாக சொல்கிறாள், இன்று நன்றி சொன்னதால் மனசு லைட்டா இருக்கு. ஜன்னலுக்கு வெளியே நட்சத்திரங்கள் மின்னுகின்றன. அடுத்த நாள் பள்ளியில் லஷிகா தன் ஆசிரியைக்கு ஒரு சிறு நோட் கொடுக்கிறாள். அது திறக்கப்பட்டது. அதில் எழுதப்பட்டிருந்தது, நன்றி மிஸ். ஆசிரியையின் கண்களில் மெதுவாக நீர் ததும்புகிறது. அவள் சிரிக்கிறாள். மற்ற குழந்தைகள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். லஷிகா ஒரு பொற்கதிரில் மிதக்கிறாள். அவளை சுற்றி இதயங்களும் வண்ணத்துப் பூச்சிகளும் பறக்கின்றன. அவளது குரல் எதிரொலிக்கிறது, நன்றி சொல்லும் மனசுதான் உண்மையான மந்திரம். பொற்கட்டுகள் வானில் மிதக்க எழுத்துகள் மின்னுகின்றன. Gratitude is equal to magic. மாலையில் லஷிகா தன் நண்பர்களுடன் விளையாடுகிறாள். அவள் உதவுகிறாள், சாப்பாட்டை பகிர்கிறாள், அனைவரும் சிரிக்கிறார்கள். இதயங்கள் காற்றில் மிதக்கின்றன. Think different, live easy, be grateful. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. MAATHI YOSI LIFE EASY channel.